அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கான ட்ரம்பினுடைய அறிவிப்பு குறித்து ஹமாஸ் இயக்கத்தினர் தற்போது பதிலளித்திருக்கின்றார்கள். நெதன்யாகுவின் கூட்டாளி வீட்டுக்கு அருகாமையில் குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றிருப்பது பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் இன்று எடுத்திருக்கக்கூடிய அதிரடி முடிவு இஸ்ரேல் அமெரிக்காவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த மேற்குலகத்தையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் அறுபது நாட்கள் போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக ட்ரம்ப் தன்னுடைய சோசியல் மீடியாவில் அறிவித்திருந்தார். அது தொடர்பான செய்திகளை இன்றைய காலைய காணொலி பதிப்பில் வெளியிட்டிருந்தோம். குறிப்பாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்து இந்த திட்டத்தை வகுத்திருந்தாலும் கூட இதில் பிரதான தரப்பான ஹமாஸினுடைய சம்பந்தம் இருந்தால் மட்டுமே இந்த போர் நிறுத்தத்தை அமலுக்கு கொண்டு வர முடியும் என்பதை தெளிவான ஒரு உண்மை. இந்த நிலையில்தான் ஹமாஸ் இயக்கம் ஒரு செய்தியை ட்ரம்புக்கு நேரடியாக அனுப்பியிருக்கின்றார்கள். போர் நிறுத்தத்திற்கும் ஒரு அமைதி உடன்படிக்கைக்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். அதற்காக எங்களுடைய அமைப்பு திறந்த மனதோடு அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றது. ஆனால் பணைய கைதிகளை முழுமையாக விடுதலை செய்வதற்கு ஈடாக காசாவில் போரை முழுமையாகவும் நிரந்தரமாகவும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இஸ்ரேலிய படைகள், காசாவை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் முழுமையாக காசாவை விட்டு பின்வாங்க வேண்டும் என்ற அந்த நீண்டகால கோரிக்கையை மீண்டும் ஹமாஸ் இயக்கத்தினர் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹமாஸ் சரணடைந்து ஆயுதங்களை களைந்தால் மட்டுமே போர் முடிவடையும் என்று இஸ்ரேல் தொடர்ச்சியாக அகம்பாவத்துடன் கூறிவரும் சூழ்நிலையில் அந்த நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதைப் போல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவை விட்டு முழுமையாக, அது வடக்காக இருக்கலாம், மத்திய காசாவாக இருக்கலாம், ராஃபா பிரதேசமாக இருக்கலாம், அவர்கள் வெளியேறினால் மட்டுமே ஒரு போர் நிறுத்தம் சாத்தியம் என்பதை ஹமாஸ் இயக்கம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே அடுத்து ஹமாஸுடைய கோரிக்கையை இஸ்ரேல் அமெரிக்கா எவ்வாறு அணுகப் போகின்றார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆனால் அவர்கள் நியாயமான கோரிக்கையை தான் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்த பின்னர் இஸ்ரேல் முழுவீச்சில் காசாவிலும் ஹமாஸிலும் தாக்குதல்களை தொடங்கினால் அதற்கும் உத்தரவாதம் இல்லை. ஏனெனில் போர் நிறுத்த ஒப்பந்தங்களையும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளையும் மீறுவதென்பது இஸ்ரேலுக்கு கைவந்த கலை. அவர்கள் எந்த ஒரு வாக்குறுதிகளையும் கடைபிடிப்பதில்லை. அவர்கள் ஒரு நம்பகத்தன்மையற்றவர்களாகத்தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக காணப்படுகின்றார்கள். இந்த நிலையில்தான் ஹமாஸ் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு ஏதாவது உத்தரவாதத்தை அமெரிக்காவால் வழங்க முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். இதுக்கு ட்ரம்ப் தான் பதிலளிக்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகுவுக்கு மிக நெருக்கமான கூட்டாளி கெர்ஸ்லியாவில் ஒரு தொழிலதிபரின் வீட்டுக்கு வெளியே ஒரு கையெறி குண்டு வெடித்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. நெதன்யாகு நெருங்கிய ஒரு உறவினர் என கூறப்படுகின்றது. கையெறி குண்டு வெடிப்பால் கட்டிடத்திற்கு பாரிய சேதம் ஏற்பட்டாலும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஏற்கனவே நெதன்யாகுவும் அவனது கூட்டாளிகளும் ஈரானினால் குறிவைக்கப்படலாம் என்று செய்திகள் வெளியாக இருந்த சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு நெருக்கமான ஒரு உறவினர் வீட்டில் கையெறி குண்டு வெடித்திருப்பதும் இஸ்ரேலுக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து காசாவில் இன்றைய தினமும் அல்கசாம் படையினரின் தாக்குதலில் மிகப்பெரிய அளவான இழப்பை ஐடிஎஃப் சந்தித்திருக்கின்றார்கள். கான்யூனிஸ் பகுதியிலும் ராஃபா பகுதியிலும் இலகுரக ஆயுதங்கள், கனரக ஆயுதங்கள், ஸ்னைப்பர் துப்பாக்கிகளை கொண்டு அல்கசாம் படை போராளிகள் நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கே உயிரிழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக காயமடைந்தவர்களையும் இறந்த இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய உடலங்களையும் அள்ளிச் செல்வதற்காக இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் ஹெலிகாப்டர்கள் அந்த பகுதிக்கு பல தடவை பறந்து சென்றதை இஸ்ரேலிய ஊடகங்களே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். காசா பகுதியிலிருந்து இறந்த இஸ்ரேல் இராணுவத்தினரின் உடலங்களையும் அங்கு காயமுற்றவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காகவும் காசாவுக்கும் டெல்லவிவுக்கும் இடையே பல தடவைகள் ஹெலிகாப்டர் பயணங்கள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றன. கடந்த ஒரு வார காலமாகவே இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை அல்கசாம் படைப்பிரிவாக இருக்கலாம், அல்குட்ஸ் படைப்பிரிவாக இருக்கலாம், இரண்டு போராளிகளுமே அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய படைகள் கடந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு இழப்பை அங்கே காசாவுக்குள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் ஒரு அதிரடியான உத்தரவை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பிற்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்காக குறிப்பாக ஈரானின் உடைய பாராளுமன்றம் கூடிய போது அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளில் ஐஏயுடனான ஒப்பந்தங்களை அதிகாரபூர்வமாக ஒரு சட்ட மூலமாக ஈரான் தற்போது அதிலிருந்து விலகி இருப்பதான அறிவிப்பை ஒரு தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை ஈரான் இந்த அமைப்பிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஐஏ அமைப்புகளுடன் ஒத்துழைக்கவில்லை, ஐஏனுடைய கண்காணிப்பு கேமராக்களை அகற்றியிருந்தார்கள் என்று செய்திகள் வெளியாக இருந்தன. ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற பல நாடுகள் ஈரான் அணுசக்தி முகமையுடன் ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டும், அதிலிருந்து விலகக்கூடாது என பல்வேறுபட்ட கோரிக்கைகளை விடுத்திருந்தார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், ஈரான் அணுசக்தி முகமையிலிருந்து விலகக்கூடாது, ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா, இஸ்ரேல் எல்லோருமே தாங்கள் அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இதில் மிகப்பெரிய வேடிக்கை. தாங்கள் எல்லோரும் அணு ஆயுதங்களை வைத்திருப்பார்கள், ஆனால் ஈரான் அணு ஆயுதங்களையோ அல்லது ஆக்கபூர்வமான அணுசக்தியையோ பயன்படுத்தக்கூடாது என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஓரவஞ்சனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஈரான் இம்முறை தெளிவாக பதிலளித்திருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தின் ஊடாக ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கின்றது.
ஐஏஇ அமைப்பு ஈரான் குடிமக்களுக்கு எதிராகவும் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராகவும் பல்வேறுபட்ட விரும்பத்தகாத நடவடிக்கைகளை செய்திருக்கின்றார்கள். ஈரான் மக்களினுடைய உயிரிழப்புக்கும் ஈரான் விஞ்ஞானிகளுடைய உயிரிழப்புக்கும் அவர்கள் காரணமாக அமைந்திருப்பதால் அதை முகாந்திரமாக கொண்டு ஜனாதிபதி பெசாஷ்கியான் ஐஏஇ உடனான ஒத்துழைப்பை நிறுத்தி வைக்கும் சட்ட மூலத்தை நாடாளுமன்றம் ஊடாக இயற்றியிருக்கின்றார்கள். இது அணுசக்தி அமைப்புக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய அடி. ஏனெனில் இவர்களுக்கு விருப்பமில்லாத நாடுகள் அல்லது இவர்களுக்கு அடிபணியாத நாடுகளில் மட்டும் மிகப்பெரிய உங்கள் அணு உலைகள் எங்கே இருக்கின்றது, அணுசக்தி நிலையங்கள் எங்கே இருக்கின்றது, அணு ஆயுதங்களை நீங்கள் தயாரிக்கக்கூடாது என்று கூறுபவர்கள் இவர்களுக்கு சார்பான நாடுகளில், அது அமெரிக்காவாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், அங்கு எவ்வளவு அணு ஆயுதங்களை தயாரித்தாலும் அணு ஆயுதங்களை குவித்தாலும் கைகட்டி வாய் பத்தி விட்டு அவர்களுடன் கையிலாக கொடுத்து விட்டு சென்று விடுவார்கள். இதை ஈரான் நன்கு புரிந்து கொண்டு விட்டார்கள். ஐஏவுடனான ஒப்பந்தத்தை சட்டபூர்வமாக நாடாளுமன்றத்தினூடாக ஈரான் வெளியேறி இருக்கின்றார்கள். இது ஈரானின் அணுசக்தியையோ அணு ஆலைகளையோ யுரேனியம் செறிவூட்டப்பட்ட மையங்களையோ இனி யாரும் கண்காணிக்க முடியாது, சோதனை செய்ய முடியாது என்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்பை சந்திப்பதற்காக நெதன்யாகு அமெரிக்காவுக்கு வரும் திங்கட்கிழமை பயணமாகின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாக இருந்தது. இந்த நிலையில் நெதன்யாகுவின் அலுவலகத்தை மேற்கோள் காட்டி இன்று இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் மறுகட்டமைக்கப்படும் அணுசக்தி மற்றும் ஏவுகணை தளங்கள் மீதான தாக்குதல்களுக்கு நெதன்யாகு அமெரிக்காவினுடைய உதவியை கோரலாம் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஈரானிய அதிகாரிகள் தங்கள் அணுசக்தி திட்டத்தையோ அல்லது ஏவுகணை ஆயுதங்களையோ மீண்டும் கட்டியெழுப்ப முயற்சிப்பதை காரணமாக காட்டி ஈரானை தாக்க முடியும் என்ற ஒரு நடவடிக்கையில் அமெரிக்காவையும் உதவிக்கு கோரக்கூடிய ஒரு திட்டம் நெதன்யாகுவிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த வாரம் வாஷிங்டன் பயணம் செய்யவுள்ள நெதன்யாகு ஈரானின் அணுசக்தி நிலையங்களை முழுமையாக அழிப்பதற்கு அமெரிக்கா மீண்டும் தம்மோடு இணைந்து குண்டுவீச்சு நடத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். நெதன்யாகுவும் ட்ரம்பும் ஈரானுடைய அணு உலைகள் மீது தாக்குதல் நடந்த பின்னர் குறிப்பாக அமெரிக்காவினுடைய B two bombers bunker buster குண்டுகள் மூலம் போர்ட்டோ மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்திய பின்னர் ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை அழித்து விட்டோம், ஈரானின் அணு ஆயுத கனவை சுக்குநூறாக்கிவிட்டோம், ஈரான் இனி அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பில்லை என்று ஒன்றன்பின் நன்றாக ஆவேசமான அறிக்கைகளையும் பேச்சுக்களையும் தங்களால் முடியாத எதுவும் இல்லை என்பதைப் போல நெதன்யாகு ஒருபுறம் இஸ்ரேலுக்குள்ளும் மறுபுறம் ட்ரம்ப் அமெரிக்காவுக்குள்ளும் அடித்து விட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ஈரானின் அணு நிலையங்களை எல்லாம் அழித்து விட்டார்கள், அணு கட்டமைப்புகளை அழித்து விட்டார்கள், அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய விஞ்ஞானிகளை அழித்து விட்டார்கள். அப்படி என்றால் மீண்டும் எதற்காக ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இவர்கள் அமெரிக்காவினுடைய உதவியை கேட்கின்றார்கள், உத்தரவாதத்தை கேட்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு வேடிக்கை. ஏனெனில் இதே நெதன்யாகுவும் ட்ரம்பும் தான் ஈரானின் அணு கட்டமைப்பை சிதைத்து விட்டோம், ஈரானின் அணு ஆயுதங்களை உருவாக்க முடியாது என்று கூறினார்கள். தற்போது இவர்களே மீண்டும் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பை தடுப்பதற்கு நாங்கள் தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இவர்கள் இஸ்ரேல் அமெரிக்க மக்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக மக்களையும் முட்டாளாக மாற்றுவதற்கு முயற்சிக்கின்றார்களா என்பது எங்களுக்கு எழக்கூடிய கேள்வி. ஏனெனில் அணு ஆயுதங்களை முற்றாக அழித்தோம் என்று சொல்கிறார்கள் போன வாரம். இந்த வாரம் சொல்கின்றார்கள் அணு ஆயுதங்களை அழிப்பதற்கு அணுசக்தி நிலையங்களை தாக்க வேண்டும் என. எனவே அமெரிக்கா இஸ்ரேலினுடைய புரபகண்டா, அவர்களுடைய பாசாங்குத்தனத்தை இதிலிருந்து உலகம் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது ஈரான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் எங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு பல்வேறுபட்ட வியூகங்களை வகுத்து வருகின்றார்கள், பல்வேறுபட்ட தயார் நிலைகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள், மத்திய கிழக்கில் ஆயுதங்களை குவித்து வருகின்றார்கள். இதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். ஆனால் இம்முறை ஈரானிய இராணுவம் எதிரிக்கு கொடுக்கும் பதிலடி வரலாற்றில் இல்லாத ஒரு பதிலடியாக இருக்கும். சியோனிச இனப்படுகொலை ஆட்சியை முற்றுப்பெற செய்வதற்கு ஏற்ற வகையில் எங்களுடைய தாக்குதல் இருக்கும். மிகப்பெரிய பதிலடியை கொடுப்பதற்கு நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம் என ஈரானினுடைய புதிய இராணுவ தளபதி தெரிவித்திருப்பதுடன், ஈரான் புதிய வகை கேப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் கடந்த இரண்டு தினங்களாக பரிசோதனை செய்து பார்த்திருப்பதாகவும், அந்த கேப்பர்சோனிக் ஏவுகணைகள் இதுவரை இஸ்ரேல் மீது பயன்படுத்தப்படவில்லை என்பதையும் ஐஆர்ஜிசி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அடுத்த தாக்குதல் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே ஒரு மோதல் ஏற்பட்டால் பட்டாட்டுவை விட, ஹைஃபரை விட, செய்ஜிலை விட இன்னும் பேரழிவை ஏற்படுத்தும் நாசகர ஏவுகணைகளை ஈரான் களமிறக்கப் போகின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. எனவே ஈரானுடைய கைஃபர் பட்டா ஒன் டூ ஏவுகணைகளையே எதிர்கொள்ள முடியாமல், இடைமறிக்க முடியாமல் சரிந்து போன இஸ்ரேலிய நகரங்கள் இஸ்ரேலினுடைய புதிய கேப்பர்சோனிக் ஏவப்பட்டால் இவ்வாறு தாக்கு பிடிப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம், எங்கள் இராணுவம் முழு தயார் நிலையில் இருக்கின்றது. இஸ்ரேல் ஒரு சிறிய தவறை எடுத்தால் கூட அதை நினைத்து பார்க்க முடியாத ஒரு வரலாற்று பதிலடி எம்மால் கொடுக்கப்படும் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஈரான் இராணுவம் முற்றாக தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கேப்பசோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மீண்டும் தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்ற வகையில் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலுடனான போர் பதற்றத்துக்கு மத்தியில் பாரசீக வளைகுடாவிலும் ஈரானிய நீர்மூழ்கி கப்பல்கள் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. உலகின் எண்ணெய் வர்த்தகத்தில் ஏறக்குறைய மூன்றில் ஒரு பங்கிற்கு சென்று வரக்கூடிய கர்முஸ் ஜலச்சந்திக்கு அருகாமையில் ஈரானினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள் களமிறங்கி இருப்பது ஒரு வேளை கர்முஸ் ஜலச்சந்தியை ஈரான் மூடுவதற்கு அல்லது தடுப்பதற்கு தயாராகிவிட்டார்களா என்றும் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் கார்முஸ் ஜலச்சந்தியை ஒரு வேளை மூடிவிட்டால் அது அமெரிக்காவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலுக்குள் கொண்டு சேர்க்கும் என்பதுதான் இங்கே ஒரு சிக்கலான விடயம். கர்முஸ் ஜலச்சந்தி மூடப்பட்டால் ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக நாடுகளும் மிகப்பெரிய பொருளாதார சீரழிவில், பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள் என்பதும் இங்கே முக்கியமான விடயம். எனவே ஈரானினுடைய நகர்வுகள், கர்முஸ் ஜலச்சந்திக்கு அருகில் தன்னுடைய போர்க்கப்பல்கள் வந்திருப்பது மிக பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இறுதியாக பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய வெடிகுண்டு தாக்குதலில் மிக முக்கியமான நான்கு அரசு அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள பௌஜார் மாவட்டத்தின் நவாகை தாலுகாவின் துணை ஆணையரின் வாகனத்தின் மீது இந்த வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் துணை ஆணையர், திட்டமிடல் இயக்குனர் பைசல் சுல்தான், காவலுதவி ஆய்வாளர் மற்றும் தாசில்தார், மிக முக்கியமான போலீஸ் உயரதிகாரி ஒருவரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் பதினோரு அரசு அதிகாரிகள் காயமடைந்திருப்பதாகவும் இதில் ஆறு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது என்ற செய்திகளும் இன்றைய நாளில் வெளியாக இருக்கின்றன. பாகிஸ்தானில் அண்மைய சில நாட்களாக தற்கொலைப்படை தாக்குதலும் துப்பாக்கிச் சூடுகளும் இராணுவத்தினரையும் அரசு அதிகாரிகளை குறிவைத்து நடத்தும் தாக்குதலும் அதிகரித்திருப்பதும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.